வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பரங்குன்றம் தனக்கன்குளம் பர்மா காலனியைச் சேர்ந்தவர் அருண். இவரது வீட்டின் முன்புறம் காலணிகள் வைப்பதற்கு என செருப்பு ஸ்டாண்டு வைத்துள்ளார். காலை வழக்கம் போல் வெளியே செல்ல காலணி அணிய அருண் சென்றபோது காலணிகளில் ஒன்றிலிருந்து உஸ் உஸ் என பாம்பின் சத்தம் கேட்டுள்ளது. அச்சமடைந்த அருண் திருநகரைச் சேர்ந்த பாம்புபிடி வீரர் ஸ்னேக் பாபுவிற்கு தகவல் கூறினார். பாபு வந்து பார்த்தபோது தவளை ஒன்றை முழுங்கிவிட்டு ஷூவுக்குள் அழையாத விருந்தாளியாக நல்ல பாம்பு ஒன்று தங்கியிருந்தது தெரிய வந்தது. மூன்று அடி நீள நல்ல பாம்பை லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விடுவித்தார். Dindugal மாவட்டம் Kodaikanal புதுக்காடு பகுதியைச் சேர்ந்த ரோஸ்லின் மேரிக்கு கடந்த டிசம்பரில் தூத்துக்குடி மாவட்டம் விளாங்குடி பகுதியைச் சேர்ந்த அமுதாவுடன் பழக்கம் ஏற்பட்டது. இதில் அமுதா தூத்துக்குடியில் அறக்கட்டளை நடத்தி வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் அமுதா மேரியிடம் புதிய பிசினஸில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் பணம் இரட்டிப்பு ஆகும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அவரும் பணத்தை இன்வெஸ்ட் செய்துள்ளார். இதேபோன்று Kodaikanal புதுக்காட்டைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்தனர். முதற்கட்டமாக ஆறாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் வரை முதலீடு செய்தனர். இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த ஸ்கீம் திடீரென நிறுத்தப்பட்டு அதற்கான ஆப் தானாக மறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அமுதாவிடம் கேட்டதற்கு இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, நானும் உங்களைப் போல் உறுப்பினர்தான் என அலட்சியமாக பதில் கூறியுள்ளார்.
டோட்டல் தமிழ்நாடுலேயுமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் ஒரு அஞ்சு கோடியை தாண்டின அளவு வந்து இந்த லுக் ஆப் கல்ச்சர் மீடியா மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து பணம் வந்து நாவல்ஸ் வாசிக்கிறது மூலமாக கிடைக்கும்னு சொல்லி எங்களோட அமௌண்ட் சின்ன அமௌண்ட் கட்ட வச்சு பெரிய அமௌண்ட் லாக் பண்ணிட்டாங்க எங்களது. இப்போ எங்கள் லாக் பண்ணது இல்லாமல் எங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஃபுல்லும் ஃப்ரீஸ் ஆகிருக்கு. எங்களோட வரவு செலவு பூரா இப்பயும் அவங்களுக்கு போயிட்டு இருக்குது. இது முதலமைச்சர் அனுப்புகிற அந்த ஃபண்ட் பணம் கூட அவங்களுக்கு தான் போயிட்டு இருக்குது. அவர் கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் நலத்திட்டம், அதாவது பெண்களுக்கு கொடுக்குறாருல, அது கூட அந்த அக்கௌண்ட்ல தான் போயிட்டு இருக்குது. இழந்த பணம் அதிகமா இருக்கு. நாங்கெல்லாம் தினசரி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறவங்க. ஏதோ ஒரு ஆப்ல தெரியாம போய் நாங்க பண்ணல. இது ஒரு லேடி மூலமா தான் எங்களுக்கு வந்தது. அவங்க இருக்கிறாங்க இப்ப வரைக்கும். அமுதா திரு தூத்துக்குடியை சேர்ந்த விளாத்திக்குளத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து நிறைய மாநாடுகள் நடத்தி தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ வரைக்கும் எல்லா டவுட்ஸ்னாலும் அவங்களை கேட்டுட்டு இருந்தோம். ஆனா கடைசி டைம் எல்லா ஆப்பு அமௌண்ட்லாம் லாக் ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த பதிலும் கிடைக்கல.
என்ன பேப்பர் இருக்கா?
டிரான்சாக்ஷன் பண்ண கிட்டத்தட்ட இதுவே ஒரு கோடி இருபது லட்ச ரூபாய்க்கு இருக்கு.
எத்தனை பேர் கொடுக்குறீங்க அது?
மொத்தம் அறுநூறு பேரோட லிஸ்ட் இருக்கு. தமிழ்நாடுல எல்லா கோவிலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, Kodaikanal, தஞ்சாவூர் எல்லாரோட லிஸ்ட்டுமே கலெக்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் இருக்காங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால யாரும் லிஸ்ட் கொடுக்கல. ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட்னால எல்லாம் பயம். நிறைய பேரோட லிஸ்ட் லாக் ஆயிருக்கு.
வெளியே போய்.
இத்திட்டத்தில் தமிழகத்தில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இருப்பதாகவும் இவர்கள் மூலம் பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் Kodaikanal இல் மட்டும் சுமார் ஒரு கோடி வரை மோசடி நடந்துள்ளதாக கூறப்படுகிறது.
பத்து பேர் சேர்த்தா ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதாவது சின்ன லெவலில், அதாவது ஸ்பீக்கரு, ப்ளூடூத் இயரிங் அந்த மாதிரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபர்ஸ் எல்லாமே வாங்கியிருக்காங்க. அந்த அமௌண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் இப்போ பத்து பேர் சேர்க்குறவங்க இதெல்லாம் கிடைக்குதுன்றதுக்காக ஒரு இருபது பேர் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இருபது பேர் சேர்த்தவங்க வந்து நாற்பது பேர் சேர்த்துட்டாங்க. அப்படி சேர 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 இவங்களோட ஆஃபரும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாச்சு. ஆனால் அது எப்படின்னா எங்க கை காசை போட்டு வாங்கிட்டு அவங்க ஸ்லிப்பு காமிச்சு அந்த அமௌண்ட்டை அவங்க ரெக்கவர் பண்ணி அதை லுக்கோட வேலெட்லேயே கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்குமாய் பட்சத்துல தான் ஒரு நூறு பேர் சேர்த்தா ஒரு ஸ்கூட்டின்றதை ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூட்டிக்கு வந்து கொடுக்குறப்ப ஒன் லேக் வந்து அவங்க போட்டிருந்தாங்க, அவங்களோட வேலெட்ல தான் போட்டிருந்தாங்க. அதை எடுக்கணும்னா பத்தாயிரம் ரூபாய் அவங்க டாக்ஸ் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதை நாங்கள் பேங்க் வித்ட்ரா பண்ணும்போது செவன்ட்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் தான் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அலோடு. ஒன் லேக்ல எடுக்க முடியாது, நம்ம நினைச்ச அமௌண்ட் அதை எடுக்க முடியாது. செவன்ட்டி தௌசண்ட் எடுக்கிறப்போ பேலன்ஸ் போட்டு அந்த பேமெண்ட்டை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணிக்கணும். அதாவது திங்ஸாக நம்ம தான் வாங்கிக்கணுமே தவிர அவங்க அதை கொடுக்க மாட்டாங்க. இப்படி ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் தூத்துக்குடி திருநெல்வேலியில ஜுவல்ஸு, காயின்ஸு அந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்காங்க. எல்லாமே போட்டோ ஷேர்ஸோட வச்சு நாங்க கொடுத்தது நீங்க அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி யூபிஐல ஒரு பெரிய கிரைம் நடந்திருக்குன்றது யாருக்குமே தெரியல. அந்த யூபிஐடி இப்ப என்னோட யூபிஐடி வந்து அவங்க கேட்டாங்க, நான் கொடுத்தேன். அதான் எனக்கு டிரான்சாக்ட் பண்றதுக்காக அந்த யூபிஐடி தூத்துக்குடிக்காரவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தூத்துக்குடிக்காரவங்க வந்து என்னோட அமௌண்ட் அந்த யூபிஐடியில வந்து அவங்க டிரான்சாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டிரான்சாக்ட் வந்து எனக்கு வந்தோடனே இவங்களுக்கு நியூஸ் வந்துச்சு, இந்த அமௌண்ட்டை இந்த யூபிஐடிக்கு மாத்துன்னு சொல்றாங்க. இதை மாத்தி கொடுத்தா ஒரு ஸ்கிராச் கார்டுன்னு ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எனக்கு கொடுக்குறாங்க.
சரி, இது ஒருவேளை அவங்க கம்பெனி கொடுக்குற ஆஃபரா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவங்க பர்டிகுலரா மாட்டிக்கிட்டா இவங்க யூபிஐடி தான் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எங்களை கிரைம் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்றது இப்பதான் எங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியுது. ஏன்னா தூத்துக்குடியில இருந்து நிறைய கால்ஸ் வருது. அந்த மேடம் உங்க ஐடி யூபிஐடி தான் கொடுத்துருக்காங்க, அப்ப நீங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்களான்னு கேட்கும்போது உங்களை மாதிரி நானும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலு ரூபாய் கட்டி ஏமாந்ததா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது. இது மாதிரி இன்னும் எத்தனை பேர் எத்தனை ஸ்டேட்ல பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இன்னும் லெவல் வந்து கே ஃபைவ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இப்ப நான் எங்க ஊர்ல ரெண்டு பேர் கட்டியிருக்கோம், நானும் பிரியான்னு சொல்லி ரெண்டு பொண்ணு கட்டியிருக்கோம். ராஜஸ்தான்ல எங்களோட லிங்க்ல இருந்து போன ஒருத்தர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கட்டியிருக்காரு. மற்ற எல்லாருமே வந்து எழுபதாயிரத்தி எழுபதாயிரத்தி கே ஃபோர்ன்ற லெவல்ல பண்ணியிருக்காங்க. கே ஃபோருக்கு அப்புறம் கே த்ரீ இருபதாயிரத்தி முந்நூறு மேக்ஸிமம் எல்லாருமே K three K four K five கிட்டத்தட்ட அது அந்த அமௌண்ட் ஒரு நாளைக்கு எடுத்தீங்கனாலே அது எப்படின்னா ஒரு கோடியை தாண்டிடும். அந்த அளவுக்கு ஒரு நாள்ல மட்டும் ஆஃபர் கொடுத்து பண்ணிடுறாங்க. டோட்டல் அமௌண்ட்டுமே உள்ள லாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அந்த இப்போ நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் உள்ள இருக்குன்னா அது உள்ளே தான் இருக்கு, வேலெட்டுக்குள்ளே தான் இருக்கு. அந்த ஆப்பை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்க பணம் ஃபுல்லாக அதுல போயிடுச்சு, முடங்கிடுச்சு.
இதுகுறித்து Kodaikanal டிஎஸ்பி மற்றும் முதல்வரின் தனி பிரிவிற்கு புகார் அளித்துள்ளனர். இதுபோன்று பல்வேறு பகுதிகளில் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இழந்த பணத்தை மீட்டு தருமாறு வலியுறுத்தினர். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு Maharashtra governor C P Radhakrishnan சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். கோயிலில் மூலவர், சண்முகர், சத்ரு சம்ஹாரமூர்த்தி, பெருமாள் ஆகிய சன்னதிகளில் சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் தமிழக பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உடனிருந்தார்.
கும்பாபிஷேகம் திருச்செந்தூர் கருணைக்கடலான கந்தனுடைய கோயிலில் நடைபெற்றிருக்கிறது. லட்சோப லட்சம் மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையும் மாநில அரசும் அதிக சிரத்தை எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். கடவுளே இல்லை என்று சொல்கின்றவர்கள் கூட இன்றைக்கு கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகின்ற சூழலை முருகன் இந்த தமிழ் மண்ணிலே உருவாக்கி இருக்கிறார். இறைவனை தரிசித்ததில் மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்கிறேன்.
கரூரில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான சவுத் சோன் ஜூடோ போட்டிகள் துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அண்டர் பதினொன்று, பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது என நான்கு பிரிவுகளின் கீழ் போட்டி நடத்தப்படுகிறது. நாக் அவுட் முறையில் நடைபெறும் போட்டிகள் ஜூலை பதிமூன்றாம் தேதி நிறைவடையும். இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் முதல் மூன்று மாணவர்கள் ராஜஸ்தானில் நடைபெறும் தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவர்.
திருச்சி மாவட்டம் துறையூர் பொன்னுசங்கம்பட்டியைச் சேர்ந்தவர் முருகேசன். அவருக்கு சொந்தமான முப்பத்தி ஒரு சென்ட் நிலத்தை அளந்து கொடுத்து பட்டா வழங்கிட சர்வேயர் அன்வர் ராஜாவை அணுகினார். அன்வர் ராஜா லஞ்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் கேட்டார். லஞ்சம் கொடுக்க மனமில்லாத முருகேசன் திருச்சி டிஎஸ்பியிடம் புகார் கொடுத்தார். லஞ்ச ஒழிப்பு போலீசார் கொடுத்த ரசாயன பவுடர் தடவிய பணத்தை பெறும்போது அங்கு மறைந்திருந்த இன்ஸ்பெக்டர் சக்திவேல் தலைமையிலான போலீசார் அன்வர் ராஜாவை கையும் களவுமாக கைது செய்தனர். இதேபோல் திருச்சி ஏர்போர்ட் வள்ளுவர் நகரைச் சேர்ந்தவர் பசீர் அகமது, அவரது மனைவி ராபியா திருச்சி கொட்டப்பட்டு விமான் விஹாரில் விட்டடி மனைக்கு பட்டா கேட்டு திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலகத்தில் நில அளவை உதவி ஆய்வாளர் தையல் நாயகியை அணுகினார். தையல் நாயகி பதிமூன்றாயிரம் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் தர மனமில்லாத ராபியா திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். ஏடிஎஸ்பி மணிகண்டன், இன்ஸ்பெக்டர்கள் பிரசன்ன வெங்கடேஷ், ஜேவியர் ராணி, பீட்டர் மற்றும் போலீசார் அளித்த ஆலோசனையின்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை ராபியா தையல் நாயகி அலுவலகத்தில் வைத்து கொடுத்தார். அங்கு மறைந்திருந்த போலீசார் தையல் நாயகியை கையும் களவுமாக கைது செய்தனர். கேரள மாநிலம் பாலக்காடு மற்றும் மலப்புரம் பகுதிகளில் நிபா வைரஸ் பரவல் அதிகரித்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவையில் சுகாதாரத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கோவை கலெக்டர் பவன்குமார் வெளியிட்ட செய்தியில், பழம் தின்னி வவ்வால்கள் மற்றும் பன்றிகளிடமிருந்து நிஃபா வைரஸ் பரவுகிறது. கடும் காய்ச்சல், தலைவலி, மயக்கம் உள்ளிட்ட அறிகுறிகள் ஏற்படும். அறிகுறிகள் முற்றிய நிலையில் சுய நினைவு இழப்பு மற்றும் மயக்கம் வந்து உயிரிழப்பு ஏற்படலாம். அறிகுறி இருப்பவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு சென்று உரிய பரிசோதனை செய்ய வலியுறுத்தப்படுகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என எச்சரித்துள்ளார். திருச்சி மத்திய சிறையில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்டனை கைதிகள் உள்ளனர். சிறையின் நுழைவாயிலில் சிறை நிர்வாகத்தால் சிறப்பு அங்காடி செயல்படுகிறது. இங்கு சிறை கைதிகளால் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இச்சிறையில் கும்பகோணத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் போக்சோ வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து சிறப்பு அங்காடியில் பணியில் அமர்த்தப்பட்டார். இன்று காலை சிறப்பு அங்காடியில் பணியாற்ற சிறை காவலர் தினேஷ் என்பவர் ஆறு கைதிகளை உணவகத்திற்கு அழைத்து சென்றார். அப்போது அங்கு பணியில் இருந்த ராஜேந்திரனை காணவில்லை. ராஜேந்திரன் அங்கிருந்து தப்பியது தெரிய வந்தது. போலீசார் ராஜேந்திரனை தீவிரமாக தேடி வருகின்றனர். உலக மக்கள் தொகை நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி தூய மரியன்னை பெண்கள் கலைக் கல்லூரியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி கலெக்டர் இளம்பகவத் தலைமையில் தூய மரியன்னை கல்லூரி முதல்வர் ஜெர்சி முன்னிலையில் இப்பேரணியை சமூக நல அமைச்சர் கீதா ஜீவன் துவக்கி வைத்தார். கல்லூரி மாணவிகள் உலக மக்கள் தொகை விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு தூய மரியன்னை கல்லூரியில் இருந்து புறப்பட்டு கடற்கரை சாலை வழியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கு கடந்த நான்கு வருஷங்களாகவே நம்ம வந்து தொடர்ச்சியா விழிப்புணர்வு பண்றோம். பள்ளிகளில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய விழிப்புணர்வு பண்ணோம். அதுபோல மகளிர் குழுக்கள், அந்த பெற்றோர்கள் எங்கு நம்ம அதிகமா அந்த நிகழ்வு நடக்கிறதோ, குறிப் திருவள்ளூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த திருத்தணியை ஒட்டி அந்த ஒரு பிளாக்ல இருக்குது, அதுபோல தேனியில இருக்குது, மதுரையில இருக்குதுன்ற மாதிரி ஆங்காங்கே அந்த இடங்களெல்லாம் வந்து விழிப்புணர்வு அதிகம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பதினெட்டு வயசு முடியணும் அப்படின்னா தான் பிள்ளைங்களுடைய அந்த ஒரு குழந்தை பிறதுக்கு ஏற்ற ஒரு உடல் கூறு, உடல் ஆரோக்கியம் பிள்ளைங்களுக்கு ஏற்படும் பெண்களுக்குலாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். இப்போ இப்போ வந்து நம்ம புதுசா சந்திச்சுக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ டீனேஜ் பிரெக்னன்சின்னு சொல்லிட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. அந்த டீனேஜ்ல இதுங்க வந்து பதினெட்டு வயசுக்கு முன்னாலே கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி தரும்போது நம்ம அவங்கள மறுபடியும் அந்த குடும்பத்தை போய் பாக்குறோம், பிள்ளைங்களை பாக்குறோம், கேஸ் போடுறோம், வழக்கு போடுறோம், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். இப்போ அடுத்த கட்டம் என்ன ஆகுதுன்னா, அவங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாதுன்ற முடிவு எடுக்கிறாங்க சின்ன பிள்ளைங்க. அதனால அதையும் நீங்க இம்மா ஹாஸ்பிட்டல் போங்க, உங்களை ஒன்றும் பண்ண போறது இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அவேர்னஸும் கொடுக்க வேண்டியிருக்கு. அது போல இன்னொரு கேஸ் என்னன்னா, இதுல அரேஞ்சு மேரேஜ் மட்டும் இல்லாம அவங்களாவே தானாகவே முன் வந்து திருமணம் செய்யற அந்த லவ் அஃபேர்னால கல்யாணம் பண்றது வந்து இந்த இந்த குழந்தை திருமணத்துலதான் சேர்க்கப்படுது. அந்த பிரிவின் கீழே அந்த சட்டப்படிதான் நடவடிக்கை எடுக்கும். அதனால ரிப்போர்ட்டை வந்து அதிகமாக தான் தெரியுது. அதுல ரெண்டும் இருக்குது. அரேஞ்ச் மேரேஜ் அளவு வந்து கம்மியாயிருச்சு, அநேகமா நிறைய குறைஞ்சிருக்குது. ஆனால் இந்த இந்த காதல் திருமணங்களோட எண்ணிக்கை அந்த பதினெட்டு வயசு முடிய முன அநேகமா சில இடங்கள்ல நடந்துறதுனால அந்த எண்ணிக்கையும் இதோட சேர்த்து பார்க்கப்படுகிறது. ஆனா விழிப்புணர்வுன்றது நான்கு வருஷங்கள்ல இந்த துறையின் சார்பில் நல்ல முறையில பிள்ளைகள்கிட்ட, பெற்றோர்களிடம், தாய்மாரிடம் விழிப்புணர்வு செய்து வருகிறோம். ஒரு பத்திரிகையில போட்டிருந்தாங்க, அங்கன்வாடியில வந்து மூட போறாங்கன்னு. அது பொய்யான செய்தி. நம்ம வந்து மறுசீரமைப்புன்ற முறையில ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். குறைவா ரெண்டு மையம் பக்கத்து பக்கத்துல இருக்கு, ரொம்ப அஞ்சு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க இருக்குன்னா ரெண்டையும் சேர்க்கலாம் அப்படின்ற முடிவு. புதியதாக எங்க தேவைப்படுதோ அங்க இந்த சென்டர் எடுத்து அங்க மாத்தி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமிட்டு இருக்கோம். அதை தான் வந்து அவங்க மூட போறாங்கன்றாங்க. மூடல. புதியதா இப்ப வந்து நம்ம ஆட்சி வந்தப்புறம் இப்போ நம்ம இருபது முப்பத்தி நாலு சென்டர் புதுசா திறந்திருக்கோம். மலைப்பகுதிகளெல்லாம் புதுசா திறந்திருக்கோம். அதனால நம்ம இனி எங்க தேவையா இருக்கோ அங்க திறக்க தயாரா இருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர்லாம் கேட்டிருக்காங்க, அதற்கேற்றாற் போல மறுசீரமைப்பு பணி பண்ணலான்றதான் திட்டமிட்டு இருக்கோம். அதை யாரோ வந்து மூட போறாங்கன்றாங்க, அது உண்மை அல்ல. அங்கன்வாடி மையங்கள் அதாவது என்ன சொல்ற, நவீனப்படுத்துதல், புதிய வசதிகள் உருவாக்குறது, நல்லா கலர் பெயிண்டிங்கு, அவங்களுக்குரிய விளையாட்டு மெட்டீரியல் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் அதிகம் அரசு முயற்சி எடுத்து வருகிறது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு சென்டர்ஸ் வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி புதிய கட்டடம் எல்லாம் பண்ணிட்டோம். அதுபோல் அந்தந்த இட இடங்கள்ல ஆட்சி தலைவர்கள் சிறப்பு முயற்சி எடுத்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலம்லாம் வாங்கி அங்கன்வாடி மையங்களை சீரமைத்து வருகிறாங்க, நவீனப்படுத்தி வருகிறார்கள். ஆகவே அந்த நவீனப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நல்ல ஒரு வசதியான சூழல் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதில் அரசு முக்கிய கவனம் செலுத்தி எல்இடி டிவி, ஆர்ஓ, அந்த என்ன சொல்றது சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அவங்களுக்கு பிளே மெட்டீரியல் அப்படின்ற மாதிரி எல்லா வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.